கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். பாண்டுரங்க லீலை பாண்டுரங்க மகிமையில் நாம் இன்றைக்கு பார்க்க போகும் சரித்திரம் ஒரு வித்தியாசமான ஒரு சரித்திரம். பாண்டுரங்கன் தன்னுடைய பக்தர்களை சோதிப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான். அதாவது என்ன ஒரு பெரிய ஆபத்தை கொடுத்து கடைசியாக வந்து பாண்டுரங்கன் கை கொடுத்து உதவுவார் என்பது இந்த பக்த விஜயத்திலே பல விஷயங்களிலே பல சரித்திரங்கள் மூலம் பாண்டுரங்கன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது எல்லாருக்கும் தெரியும். இதில் ஒரு முக்கியமான சரித்திரம் என்ன தெரியுமா? நரஹரி நாமதேவர் என்பவருடைய சரித்திரம். இந்த நரஹரி நாமதேவர் யாருன்னு பார்ப்போம். அவர் வந்து ஒரு பொற்கொல்லர், இந்த தங்க நகைகளை செய்பவர், ஆச்சாரி என்று சொல்வார்கள், விஸ்வகர்மா குலத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்வார்கள். இவர் இந்த நரஹரிக்கு என்ன, இவர் நரஹரின்னு சொல்லுவோம். இவருடைய முழு பெயர் நரஹரி நாமதேவர், நாம் நரஹரி என்று எடுத்துக்கொள்வோம். இந்த நரஹரிக்கு என்ன ஒரு கடுமையான ஒரு சிவபக்தர். சிவன் தான் எல்லாம், எங்கும் சிவமே எதிலும் சிவமே, எல்லாம் சிவமயமே. ஆமாம், அவருக்கு வேற எந்த கடவுளும் கிடையாது, வேற எந்த கடவுளும் கடவுளாக தெரியாது. யார் கேட்டாலும் எனக்கு சிவன் தான் கடவுள், வேற யாரும் எனக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது அது ஒரு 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 விதமான ஒரு முரட்டி பக்தின்னு வச்சுப்போமே. இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த பக்தி எப்படியோ, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க அளவுகோல் அப்படின்னு, யாரையாவது ஒரு கடவுளை பிடிக்கணும், நம்பணும். இது நாலு கடவுள்கிட்ட இப்போ நம்ம நம்மள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும் சார், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா அவருடைய நண்பர் அவருடைய அனுபவத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சொல்லுவார். உடனே இவர் தொடர்ந்து அந்த கோயிலுக்கு போவார். அங்கே போயின்னு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. உடனே இன்னொரு நண்பர்கிட்ட கேட்பார், ஏம்பா நான் இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஒன்றும் நடக்கலையே. அப்பா நீ ஏன்பா அந்த கோயிலுக்கு போகிற, நீ இந்த கோயிலுக்கு போப்பா, அங்கே போனால் கண்டிப்பாக பத்து நாளாக வீடு வாங்கிடலாம் அப்படின்வாங்க. அப்போது அந்த கோயிலுக்கு போவார், இந்த கோயிலை விட்டுட்டு அங்கே போய் ஒரு பத்து நாள் போவார், பதினஞ்சு நாள் போவார், ஒன்றும் நடக்கலப்பா, திருப்பி வேறு கோயில் போவார். இது போன்ற ஒரு ஒரு சலனமான மனசு நம்ம ஆன்மீக பக்தர்களிடம் நிறைய பேர்ட்ட இருக்கு. ஒரு விஷயத்தில் நம்ம நம்பிக்கை வைக்கணும். என்னன்னா, கடவுள் நமக்கு நிச்சயமாக நமது நியாயமான கோரிக்கைகளை இறைவன் நிறைவேற்றுவார் என்பது சத்தியம். அதில் எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது. கடவுள் யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை. நல்லவர்களுக்கும் அவர்தான் கடவுள், தீயவர்களுக்கும் அவர்தான் கடவுள், தேவர்களுக்கும் அவர்தான் கடவுள், அரக்கர்களுக்கும் அசுரர்களுக்கும் அவர்தான் கடவுள். அதனால் கடவுள் தராசு மாதிரி இல்லையா? அதனால் அவர் யாருக்கும் நீ இந்த ஜாதி உனக்கு இது கிடையாது, நீ அந்த ஜாதி நீ இந்த இவ்வளோ வச்சுக்கோ, எந்த பேதமும் கடவுளிடம் கிடையாது என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இப்போ நரகரி சரித்திரத்துக்கு வருவோம். நரகரி எங்கே வசித்து வந்தார் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பண்டரிபுரத்திலே இருந்தார் அவர். பண்டரிபுரத்திலேயே அவருடைய அந்த அந்த பட்டறை என்று சொல்லுவார்கள். அவரோட நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி வச்சுப்போம், அவருடைய கடை பண்டரிபுரத்திலேயே அவருடைய கடை. ஆனால் பாண்டுரங்கனை ஒரு முறை கூட அவர் வாழ்க்கையில் தரிசனம் செய்தது கிடையாது. போகமாட்டார். ஏன்னா எனக்கு பாண்டுரங்கன் கடவுள் இல்லை, எனக்கு சிவன் தான் கடவுள். பாண்டுரங்கன் என்பவன் கடவுளே அல்ல, எனக்கு சிவன் தான் வேணும், எனக்கு சிவனுக்கு மீறி வேற எந்த யாருமே கடவுள் இல்லைங்க அப்படின்னு ஒரு உறுதியான கொள்கையோடு வாழ்ந்து வந்த காரணத்தால் பாண்டுரங்கனுடைய கோயிலுக்கு போய் பாண்டுரங்கனை அவர் தரிசனம் பண்ண மாட்டார். இதை விட உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? இதில் பாண்டுரங்கனுடைய ஊர்வலம், சாமி வெளில வரல, உற்சவர் வெளில வரல, இந்த பாண்டவர் இந்த பாண்டுரங்கனுடைய ஊர்வலம் வீதியில் வரும்பொழுது அவர் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திப்பார். பாண்டுரங்கனை என் கண்ணால் கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதி. எல்லாரும் சொல்கிறாங்க, ஏன்பா கடவுள் ஒன்று தானப்பா, எல்லா கடவுளும் ஒன்று தான், ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணுன்னு ஒரு பழமொழியே இருக்குப்பா, என்னப்பா இது, நீ நீ எப்படி இவ்வளோ தெய்வத்துக்கான நகைகள்லாம் பண்ணுற, எவ்வளோ இவ்வளோ சிறந்த பொற்கொலனாக இருக்க நீ, உனக்கு என்ன இது மாதிரி ஒரு பேதம்? பார், நீ வேணால் பாண்டுரங்கனை நம்பு, நீ கிருஷ்ணர் கோயிலுக்கு போ, உன்னை நான் போகாதேன்னு நான் சொல்லலை, ஆனால் நான் என்ன கூப்பிடாத, நான் வரமாட்டேன், எனக்கு பாண்டுரங்கன் தெரியாது, எனக்கு சிவன் மட்டும்தான் கடவுள், சிவன் ஒண்டி தான் தெரியும். ரொம்ப தெளிவு. சரி, பக்தர்கள் அவன் போக்கிலே விட்டு, சரி உடுப்பா, அவன் அவனை திருத்த முடியாதுப்பா உடுப்பா அப்படின்னு விட்டாங்க. அந்த பண்டரிபுரத்திலே ஒரு ஒரு மிகப்பெரிய வணிகன், வணிகன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வியாபாரி. அவன் வந்து நல்ல வியாபாரி, நிறைய பணம் சம்பாதிக்கிறவன், மிகப்பெரிய பணக்காரன்.
ஆனால் அவனுக்கு குழந்தை இல்லை. இவ்வளோ சொத்து சுகம் இருந்தும், எவ்வளோ பெரிய பங்களா இருக்குது, நிறைய பணியாட்கள் இருக்கிறார்கள் வேலை செய்வதற்கு, ஆய் அப்படின்னு கைத்தட்டி கூப்பிட்டா வந்து நிற்பான் ஒரு ஆள். அதை மாதிரியான ஒரு பணக்காரர். ஆனால் அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை. அவருக்கு ரொம்ப வருத்தம். அதில் இதில் என்ன பண்ணார், பாண்டுரங்கனிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறார் அந்த வணிகர், அந்த வியாபாரி. என்ன வைக்கிறார்? பாண்டுரங்கா, நானும் இதுதான் இதுதாங்க பாண்டுரங்கன். என்னன்னா ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே. நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம், இந்த பாண்டுரங்க மகியின் மூலம் மகிமையின் மூலம் நம்ம பல சரித்திரங்களை பார்க்கிறோம். இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வந்து சார் அவர் நாமதேவருக்கு வந்தார் சார், அவர் ஞானேஸ்வருக்கு வந்தார் சார், நமக்கெல்லாம் பாண்டுரங்கன் வருவானா சார்? தயவு செய்து அவ்வாறு நினைக்க வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எந்த நேரத்தில் பாண்டுரங்கனுடைய நாமத்தை மனம் உருகி அழைத்தால் சத்தியமாக பாண்டுரங்கன் வருவான் என்பது சத்தியம். இந்த நம்பிக்கை நமக்கு வேணுங்க. ஏன்னா அது மாதிரியான ஒரு தெய்வம். இப்போ நம்பியார் சுவாமி, நம்பியார் குரு சுவாமி அவர் சொல்லுவார், இது நம்பிக்கை, நம்பிக்கைக்காக சொல்றேன், சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்றோம்ல, நீ சுவாமியே அப்படின்னு சொல்றதுக்குள்ள இந்த சரணமையப்பா பதில் வருது பார்த்தீங்களா, அதுக்குள்ள ஐயப்பன் வந்து நிற்பாராம். என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்பாராம். அதே மாதிரி வாரியார் சொல்வார், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லும்பொழுது முருகன் மயிலேருந்து தொப்புன்னு குதிப்பானான். உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு வானான். என்னை கூப்பிட்டியே நீ என்ன விஷயம் அப்படின்னு வானான். அதை மாதிரி பாண்டுரங்கன் எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் பக்தியோடு மனமுருகி அழைத்தால் கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் முன் பிரசன்னமாகும் என்பது நிச்சயம். ஸோ இப்போ நரஹரி கதைக்கு வருவோம். இப்போ இந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, பாண்டுரங்கன்ட்டு வேண்டிக்கிறாரு, எனக்கு இவ்வளோ காசு இருக்குது, இவ்வளோ செல்வம் இருக்குது, குழந்தை இல்லை. வேண்டினாரு, எனக்கு குழந்தை பிறந்தா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், அந்த குழந்தை பிறந்தால் உன்னோட இடுப்புக்கு நான் ஒட்டியானம் வாங்கி போடுறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வைக்கிறார். ஒரு டீல் பாண்டுரங்கனோட. பாண்டுரங்கன் உடனே என்ன பண்ணாரு, பார்க்கலாம், ஏன்னா அவருக்கு வேற ஒரு திருவிளையாடல் பண்ணணும் இவனை வச்சு, இந்த வியாபாரியை வச்சு முடிவு பண்ணார். ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த வியாபாரிக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். இவ்வளோ வருஷம் குழந்தை இல்லாமல் ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு, அது நம்ம பாண்டுரங்கனை வேண்டவனை கிடச்சிது. உடனே பாண்டுரங்கனுக்கு நம்ம வேண்டினது என்ன, இடுப்பில் ஒட்டியானம் கட்டணும். சரி, தங்க ஒட்டியானம் யார் பண்ணுவான்? நரகரி தான் பண்ணுவான். நேராக அவன்கிட்ட போவோம். ஏன்னா அவன் ஊரில் வியாபாரி, அவன் ஊரில் பெரிய கொல்லர், இவர் பெரிய வியாபாரி, என்ன பணமானாலும் தூக்கி எறிஞ்சிடுவார் இவர். நேரம் வந்தார்.
எனக்கு ஒரு ஒட்டியாணம் பண்ணி தரணும். யாருக்குன்னு கேட்குறான். யார்? நரகரி. ஏன்னா இவனுக்கு ஏற்கனவே பாண்டுரங்கனை பிடிக்காது. பாண்டுரங்கன் எங்கே முடிச்சு போடுறாரு பாருங்க, அப்படி பாண்டுரங்கனை இவனுக்கு பிடிக்காது. இவன் சொன்ன உடனே ஐயையோ நான் பண்ண முடியாது, பண்ணால் எனக்கு நரகம் தான் கிடைக்கும். ஏம்பா என்னப்பா நீ உன் தொழில் வந்து நகை பண்ணுறது தானே, இவனுக்கு யாருக்கு பண்ணி கொடுத்தா என்ன, நீ ஒரு அளவுக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறான். உடனே சரி நான் பண்ணித்தரேன், இது ஏன்னா என்ன என்னோடய தொழில், யாருக்கு வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், ஜம்முன்னு ஒரு ஒட்டியானத்தை பண்ணுறான். பார்த்தாலே கண்ணை பறிக்குது. ஜம்முன்னு செம்ம டிசைனு கல்லு எல்லாம் வச்சு ஒரு நவீனமாக அதிநவீனமான ஒரு ஒட்டியானத்தை பண்ணி கொடுக்குறான். இந்த வியாபாரி பார்க்குறான், ஐயோ எவ்வளோ சந்தோஷம், என்ன அழகாக இருக்கியா அந்த ஒட்டியானம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணும் கேளுன்னா இவன் ஒரு அமௌண்ட் சொல்கிறான். அந்த அமௌண்ட்டை இமீடியட்டாக செட்டில் பண்ணுறான். நேராக பாண்டுரங்கன்ட்ட எடுத்துகிட்டு போகிறான். இடுப்பில் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கொக்கி போட முடியல. ஐயையோ சைஸ் சரியில்லையே. ஏன்னா இவன் தான் பார்க்க மாட்டேன்ட்டானே, பார்க்காம அளவு அளவு எடுத்தால் தான் கிடைக்கும். திருப்பி எடுத்துன்னு போகிறான். எப்பா பாண்டுரங்கனுக்கு சரியில்லைப்பா, கொக்கி போட முடியல, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுன்னா. அவன் உடனே அவன் தொழிலில் வந்து பெரிய ஆள், அவன் பொற்கொள்ளர், பெரிய பெரிய ஜுவல்லரி ஆள். அவன் அழகாக திருப்பி பண்ணி கொடுத்தான். திருப்பி கொண்டு போய் இப்போ போட்டால் இடுப்பில் நிற்காம தொப்புரு கீழே விழுது. ஐயோ என்னடா திருப்பி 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 இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி சைஸ் சரியில்லை. பாண்டுரங்கனுடைய திருவிளையாடல் என்ன, நரகரியை இங்கே இழுக்கணும் நம்ம பக்கம். அதுதான் பாண்டுரங்கனுடைய திருவிளையாடல். பாருங்க என்ன பண்ணாருன்னு, எவன் என்ன சைஸ் பண்ணாலும் இடுப்பில் நிற்க மாட்டேங்குது. என்னடா அது திருப்பி பழைய சைஸே பண்ணி கொடுக்குறான், அதுவும் சரியில்லை. அப்போ என்ன பண்ணுறான் இந்த வியாபாரி வந்து நேராக நரகரிக்கிட்ட வந்து காலில் விழுந்தான். எப்பா அவருக்கு நான் குழந்தை பிறந்த உடனே நான் பண்ணி போடுறேன்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்னை சோதிக்காதப்பா, இதனால் என் பையனுக்கு ஏதாவது பாதிப்பு வரும், என் மனைவி வேறு ரொம்ப மன மன உளைச்சல் இருக்கா, நீ தயவு செஞ்சு நீ வந்து பண்ணிட்டு போயிடுப்பா, ஒரு அளவு எடுத்துகிட்டு போயிடுப்பா. பாண்டுரங்கனை நான் பார்க்க முடியாது, எனக்கு சிவன் தான் கடவுள். சரி ஒரு கண்டிஷன், நீ பாண்டுரங்கனை பார்க்க வேண்டாம், நீ கோயில் உள்ள வா. கோயில் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி உன் கண்ணில் ஒரு பெரிய தடியான ஒரு துணியை கட்டிடுறேன், நீ பாண்டுரங்கனை பார்க்க வேண்டாம். நான் எந்த இடத்துல அளவு எடுக்கணும்னு சொல்கிறேன், நீ அந்த இடத்துல அளவு எடுத்தால் போதும் அப்படின்னு இந்த வணிகர் வியாபாரி சொன்ன உடனே அவனுக்கு ஓரளவு நரகரிக்கு ஓரளவு ஓகே, ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆனான். ஓகே பரவாயில்ல, நம்ம பாண்டுரங்கன் மூஞ்சி பார்க்க போகிறது இல்லையே, வேண்டாம், சரிப்பா வா அப்படின்னு கோயிலுக்கு போகிறாங்க. கோயில் என்ட்ரன்ஸில் துணியை கட்டியாச்சு, இறுக்கி கட்டியாச்சு. ஏம்பா தெரியுதா? தெரியல, உள்ளவா. மொள்ள கை பிடிச்சி கூட்டின்னு போகிறாங்க.
பாண்டுரங்கனுடைய இடுப்பு அளவு எடுக்கிறான். எங்கே பாருங்க பாண்டுரங்கனுடைய விளையாட்டு, பாண்டுரங்கனுடைய லீலை எங்கே இருக்கு பாருங்க. இடுப்பை தொட்டு அளவெடுக்கணும்ல, இடுப்பை தொடுறான். இடுப்பில் புலித்தோல் தெரியுது அவனுக்கு. என்னடா அது புலித்தோல் மாதிரி இருக்கு. கொஞ்சம் அப்படி கையை தூக்கி பார்க்குறான். பாண்டுரங்கனோட சங்கு சக்கரம் வந்து அவனுக்கு என்ன தெரியுமா தெரியுது? சிவனோட சூலம், அந்த மழு ஆயுதம், பாசம், இதெல்லாம் தெரியுது. தொட்டு பார்க்குறான், என்னடா அது சிவன் மாதிரி இருக்கு. சரி திருப்பி தலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொள்ள அப்படி தலைக்கு போகிறான். தலைக்கு போனால் அங்கே ஜடாமுடி, கங்கை, அங்கே நிலவு. என்னடா அது சிவன் ஆச்சே இது அப்படி சொல்லி என்ன பண்ணுறான், சிவனை போய் பாண்டுரங்கன்னு இத்தனை நாள் நம்ம நினச்சிட்டோம்னு சொல்லி கண் அந்த துணியை பட்டுன்னு கைட்டுறான். கைட்டுனா பட்டு பீதாம்பரத்தோட பாண்டுரங்கன் இடுப்பில் கை வச்சு நிற்கிறான். அடைச்சா இதை போய் பார்த்துட்டோமே. திருப்பி கண்ணை கட்டுறான். கண்ணை கட்டி திருப்பி அளவு எடுக்கிறான். பார்த்தா திருப்பி அதே மாதிரி பட்டு பீதாம்பரத்துக்கு பதிலாக புலித்தோல் தெரியுது, சங்கு சக்கரத்துக்கு பதிலாக சூலமும் மழுவும் தெரியுது, கங்கை தெரியுது, சந்திரன் தெரியுது. என்னடா அது நம்ம என்ன திருப்பி திருப்பி கட்டுறான், திருப்பி பாண்டுரங்கன் நிற்கிறாங்க. என்னடா அது நடக்குதும் போது நரகரிக்கு ஒரு குரல் கேட்கிறது. நரகரி, நான் தான் சிவனும், நான் தான் கிருஷ்ணனும், நான் தான் பசுபதி, நானே தான் பாண்டுரங்கன் அப்படின்னு குரல் கேட்ட உடனே ஆடி போயிட்டான் அவன். ஐயோ என்ன எவ்வளோ பெரிய நான் தப்பு என் வாழ்க்கையில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் க நான் இன்னுமே இந்த மாதிரி எண்ணத்தை நான் என்னை மாற்றிக்கிறேன், நான் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு பாண்டுரங்கா. பாண்டுரங்கன் இல்லை, நீ எனக்கு சிவனா காட்சி கொடுத்ததுனால எனக்கு நீ கைலாசநாதன் தான் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டுரங்கன் இந்த நரகரிக்கு பாருங்க எந்த லெவலுக்கு கீழே இறங்கி பாண்டுரங்கன் தரிசனம் கொடுக்குறாரு பாருங்க. அந்த நரகரியோட நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையில் பாதி சிவன் பாதி பாண்டுரங்கனாக காட்சி கொடுத்தாராம். இது மறக்க முடியாத வரலாறுங்க, மெய்சிலிருக்கிற வரலாறு. அப்போ இந்த ஒட்டியானத்தை போடணும்ல, அவன் வணிகருக்கு அந்த கவலை. சரி இப்போ நரகரிக்கு நம்பிக்கை வந்தாச்சு, இப்போ இந்த ஒட்டியானம் சேரணுமே அப்படின்னும் போது இவன் பண்ண பழைய ஒட்டியானமே பாண்டுரங்கன் இடுப்பில் போய் கரெக்டாக உட்கார்ந்தது அப்படின்னு நரகரிக்கும் சந்தோஷம், சிவனை பார்த்த சந்தோஷம், இந்த வியாபாரிக்கும் சந்தோஷம். என்ன ஒரு லீலை பார்த்தீங்களா? இது போன்ற பல லீலைகளை நாம் இந்த நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். அடுத்த நிகழ்வை நாம் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.